நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் வந்து நம்ம வெயில் காலங்களில் நம்மளோட ரோஜா செடிகளை வந்து என்ன மாதிரி வந்து உரங்கள் கொடுத்து அதே மாதிரி பராமரிப்பு முறைகளை வந்து பயன்படுத்தி செடிகளை வந்துட்டு சீக்கிரமாக காய விடாமல் செடிகளில் வந்து மொட்டுக்கள் அதே மாதிரி தளிர்கள் வந்துட்டு நிறைய வர்றதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோங்க. அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து வெயில் காலங்கள் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இப்போவே வந்துட்டு அதிகமாக வந்து ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி சமயங்களில் பார்த்திங்கன்னா நம்மளோட ரோஜா செடிகளுக்கு வந்து தேவையான உரம், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து தண்ணி, அதே மாதிரி செடிகளை வந்து என்ன மாதிரி வந்துட்டு தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே வந்துட்டு ரோஜா செடிகளுக்கு வந்து இந்த வெயில் காலங்களில் காலையிலையும் அதே மாதிரி மாலை வேளையிலும் வந்துட்டு நம்ம ரெகுலராக வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி எப்போவுமே வந்துட்டு நமக்கு ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு செடிகள் வந்து சீக்கிரமாக காஞ்சு போகாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இந்த வெயில் காலங்கள் ஆரம்பிச்ச உடனேயுமே மொட்டுக்கள் வந்து ரொம்ப சின்னதாயிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பூக்களோட சைஸு, கலரு, இலைகள் வந்து சீக்கிரமாக வாடுறது, பழுக்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு தொடர்ச்சியாக வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதை வந்து சரி செய்யறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் வந்து பயன்படுத்த போகிறோம். பொதுவாக வந்துட்டு ரோஜா செடிகளை வந்து குளுமையாக இருந்தது அப்படின்னா வந்துட்டு இதையெல்லாம் வந்துட்டு நம்ம ஈஸியாக வந்து தடுத்துடலாம். அதுக்கு வந்து நம்ம என் நம்ம வீட்டில் வந்துட்டு ஈஸியாக வந்து கிடைக்கக்கூடிய இந்த சோற்று கற்றாழை தான் வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சோற்று கற்றாழையில் அதிகமாக வந்து குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்கள் வந்து இருக்குது. நமக்கு வந்து எப்பவுமே வந்துட்டு இந்த சோற்று கற்றாழை வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா செடிகளோட வேர் பகுதிகள், அதேமாதிரி செடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக வந்து இருக்குங்க. அதை வந்து இந்த சோற்றுக்கலை சோற்று கற்றாழை வச்சு எப்படி வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் சோற்று கற்றாழை வந்துட்டு ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கங்க. சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம நார்மலாக வந்து கிடைக்கக்கூடிய சோற்று கற்றாழை தான் வந்து பயன்படுத்த போகிறோம். வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணலாம். அப்படின்னா தான் வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சி அந்த சாறு மட்டும் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் உங்கள் உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு ரோஜா செடிக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கற்றாழை வந்து நம்ம பயன்படுத்தலாம். நான் வந்து ஒரு ரோஜா செடிக்கு மட்டும்தான் இன்றைக்கி வந்து பயன்படுத்த போகிறோம். ஸோ அதனால் நல்லா ஒரு கற்றாழை வந்துட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்துட்டு ஒரு மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் தண்ணி எதுவுமே வந்து நம்ம சேர்க்க வேண்டாம், அப்படியே வந்து நீங்கள் அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரைச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம லிக்விடாக கிடச்சிரும். கிடச்சதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் ரெண்டு லிட்டர் அளவுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணிக்கு வந்துட்டு ஒரு கற்றாழை வந்து நீங்கள் அரைச்சி எடுத்திங்கனாவே போதும். அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம எடுத்துக்கிட்டு செடிகளுக்கு கொடுத்தாவே போதும். நம்ம வந்து இதை வந்து நம்ம எப்பவுமே வந்துட்டு எந்த உரங்களும் டைரெக்டாக வந்து நீங்கள் செடிகளுக்கு வந்து கொடுக்கவே கூடாது. தண்ணியில் மிக்ஸ் பண்ணி மட்டும்தான் வந்து கொடுக்கணும். அதுவும் வந்துட்டு இந்த வெயில் காலங்களுக்கு வந்து நம்ம லிக்விட் ஃபர்டிலைசர் வந்து நம்ம தொடர்ச்சியாக கொடுத்தோம்னாவே போதும், செடிகளை வந்துட்டு நல்லா தளிர் விட்டு வளரும். அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் பூக்கள் வந்து வச்சுக்கிட்டே இருக்குங்க.
இந்த உரம் வந்து நம்ம வந்து நல்லா கரைச்சி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதை வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா ஒரு செடிக்கு ரெண்டுலேருந்து மூணு கப் அளவுக்கு நீங்கள் தாராளமாக வந்து கொடுத்துக்கிட்டு வரலாம். ஸோ இதை வந்து நம்ம எப்பப்பெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா இந்த வெயில் காலங்களுக்கு கரெக்டாக வந்துட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் தொடர்ச்சியாக வந்து கொடுக்கணும். இதே வந்துட்டு பனிக்காலங்களாக இருந்தது அப்படின்னா ஒரு மாதத்திற்கு ஒரு தடவை கொடுத்தாவே போதும். வெயில் காலங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை கொடுத்தே ஆகணும். இது கொடுத்தீங்க அப்படின்னா செடிகள் நல்லா குளுமையாகும், நிறைய பொட்டு மொட்டுக்கள் அதே மாதிரி பூக்கள் வந்து வைக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள்.